தமிழ் மாதத்துக்கு உண்டான சில இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட வேலை செய்யுமா, சாத்தியப்பட்டுருமா? கிராம பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மாதத்துக்கு தான் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லி பழகி இருக்கிறோம். சித்திரை மாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் அந்த வீட்டுக்கு ஆகாது, அந்த குடும்பத்துக்கு ஆகாது. பிறந்துருச்சுனாவே அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, இந்த குழந்தையால் இதெல்லாம் நடக்க போகுது, அது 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 கரெக்டாக அவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் எங்கே பிறந்தாலும் அந்த ஏப்ரல் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இப்படியே வச்சுக்கணும், ஏப்ரல் பதினஞ்சாந்தேதி மே பதினஞ்சு வரைக்கும் அதான் சித்திரை மாதம். சித்திரை மாதமே குழந்தை பிறந்தா ப்ராப்ளம் மொத்தத்துக்கு கிடையாது, ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குது. இப்போ ஏப்ரல் மாதம் ரெண்டு ஏழு வரும், ஒரு பதினாறுனா ஒன்று ஆறு ஏழு, இருபத்தஞ்சி ரெண்டு அஞ்சு ஏழு, கண்டிப்பாக ஏப்ரல் ரெண்டு தேதி. அந்த ஏழாம் தேதி பிறந்து ஏப்ரல் மாதம், ஏப்ரல்னு சித்திரை, அது வந்து குடும்பத்துக்கு ஆகாது. அது நூறு சதவீதம் அது வேலை செஞ்சிடும். என்ன செய்யும்? தாய் மாமனுக்கு ப்ராப்ளம் வரும், அந்த குழந்தையோட பேரண்ட்ஸுக்கும் அவங்களுக்குள்ள கருத்து வே வேறுபாடு வரும், செப்பரேஷன் ஆகிறதுக்கு பிரிவினை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு உள்ளன அந்த ரெண்டு தேதி. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் இன்றைக்கும் நல்ல தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். என்ன தகவல்? நம்மளதில் ஆரம்ப காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராம பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மாதத்துக்கு தான் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லி பழகி இருக்கிறோம். சித்திரை மாதம் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, சித்திரை மாதம் அதை செய்யலாம், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இப்படின்ட்டு நாம் அதிலேருந்து போக ஆரம்பிச்சிடும். ஃபாலோ பண்ணுறது உண்டு. இப்போ காலப்போக்கில் அவங்களும் அப்படியே பைய அதை மாற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம், இல்லை ஆங்கிலத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த தமிழ் மாதத்துக்கு உண்டான சில இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட சா அது வேலை செய்யுமா, சாத்தியப்பட்டுருமா, ஆங்கிலத்தோட கனெக்ட் ஆகுதா ஆகாதா? முழுமையாகவும் மறுக்க முடியாது, முழுமையாகவும் இருக்கவும் முடியாது. ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட முடியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் அந்த வீட்டுக்கு ஆகாது, அந்த குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்ட்டு சொல்கிறது வழக்கம். இது இல்லைன்னு இப்போ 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 உள்ள ஜென்ரேஷனுங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கும், முன் ஜென்ரேஷனுக்கு கட்டாயம் தெரியும், அதுக்கு முந்தின ஜென்ரேஷனுக்கு ரொம்பவும் தெரியும். தெரியுறது மட்டும் இல்லை, ரொம்ப பயப்படுவாங்க. சித்திரை பிறந்துருச்சுனாவே அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, இந்த குழந்தையால் இதெல்லாம் நடக்க போகுது, அது அது கரெக்டாக அவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ சித்திரை மாதங்கிறது வந்து அவ்வளவு ஒரு இந்த தன்மை கொண்டதா, குழந்தையே பிறக்கூடாதுன்னா உலகம் ஃபுல்லாக சித்திரை மாதத்தில் எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது லட்சத்துலேருந்து எழுபது எழுபத்தஞ்சு லட்சம் குழந்தை பிறக்க தான் செய்ய போகுது. ஒரு கோடி கூட இருக்கலாம், தெரியாது எனக்கு. உலகம் ஃபுல்லாக சொல்கிறோம். அப்போ பிறக்கவே வேண்டாம் கூடாதுன்னா எப்படி இங்கே இருக்கும்? சரி, தெரியாதவங்களுக்கும் ஓகே, தெரிஞ்சவங்களும் பயப்படத்தான் என்ன செய்வாங்க? அதனுடைய ரீசன் என்ன? எப்படி இதுக்கு முன்னே எபிசோடுக்கு எப்படி ஒரு ஆடி மாதத்தை பற்றி ரீசன் சொன்னேன், விளக்கம் சொன்னேன். இப்போ சித்திரை மாதத்தை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபார்மெட்டில் எல்லாமே ஒரு ஃபார்முலா தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் நெட் ரிசல்ட்டு அக்யூரேட்டாக அதுதான் வேலை செய்யும் எல்லா விஷயத்துக்கும். அப்போ சித்திரை மாதத்தில் வந்து குழந்தை பிறந்தா பிறக்கலாமா வேண்டாமா, பிறந்தா தவறா இல்லையா, அந்த குடும்பத்துக்கு ஆகுமா ஆகாதா, அந்த கேள்வி தான் மில்லியன் ஆஃப் கொஷின்ஸு உள்ள அடங்கியிருக்கு. மில்லியன் ஆஃப் அதுக்கு உண்டான ஆன்சரு தேவைப்படுது. என்னது நம்ம ஃபார்மெட்டு படி நீங்கள் சித்திரை மாதம், ஏன்னா சித்திரை மாதம் பொதுவாக எப்படி வரும்? ஏப்ரல் செகண்ட் வீக்காக ஆரம்பிக்கும். அப்படி தான் இங்கிலீஷுக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்துன்னா பாதி செகண்ட் ஹாஃப்லேருந்து அது ஆரம்பிக்கும். ஏ ஏப்ரல் மாதம் பதினாலு இல்லை பதினஞ்சாந்தேதி ஆரம்பிக்கும் சித்திரை. மே மாதம் அதே மாதிரி பதினாலு பதினஞ்சில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சித்திரைக்கு அப்புறம் வைகாசி பிறந்துடும். அப்படி பிறக்கும் போகும்போது சித்திரை வந்து இருக்கலாமான்னா நம்ம ஃபார்முலா படி சித்திரை மாதம் பிறந்தாவே தவறு கிடையாது. சித்திரை மாதம் சித்திரை மாதம்னா என்ன வரும்? அதை சொன்னேன்னா நாலாவது மாதம் வரும், அஞ்சாவது மாதம் வரும், ரெண்டு மாதம் வரும், தவறே கிடையாது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் எங்கே பிறந்தாலும் வந்தால் ஏப்ரல் பதினஞ்சாந்தேதியிலேருந்து இப்படியே வச்சுக்கணும். ஏப்ரல் பதினஞ்சாந்தேதி மே பதினஞ்சு வரைக்கும் அதான் சித்திரை மாதம். சித்திரை மாதமே குழந்தை பிறந்தாலும் ப்ராப்ளம். சித்திரை மாதமே குழந்தை பிறந்தால் ப்ராப்ளம் மொத்தத்துக்கு கிடையாது. ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குது. என்ன ப்ராப்ளம்னா சித்திரை மாதங்கிறது நாலாம் தேதி, நாலாவது மாதம், ஏழாம் தேதி கொண்டு நாலாவது மாதம் பிறக்கக்கூடாது. அது அப்போ சித்திரையில் அது ப்ராப்ளம் வரத்தான் செய்யும். ஜாதகப்படி வந்துட்டு பிளைண்டாக சொன்னாங்க, சித்திரை மாதத்தில் எந்த குழந்தை பிறந்தாலும் ப்ராப்ளம் அந்த குடும்பத்துக்கு ஆகாதுன்னு. நம்ம ஃபார்மெட்டில் பிளைண்டாக கிடையாது, ஒரு ஸ்பெசிஃபிகேஷன். வெறும் ஏழாம் தேதி இல்லை பதினாறாம் தேதி இல்லை இருபத்தஞ்சாம் தேதி சித்திரை மாதம் இருக்கக்கூடாது. அது எஸ்பெஷலி ஏப்ரலில் வரவே கூடாது. எட்டு எனி காஸ்ட் ஏப்ரலில் கண்டிப்பாக ரெண்டு வரும். ஏப்ரல் மாதத்தில் வந்து பதினஞ்சாம் தேதி தானே வருது. அப்போ ஏழுன்னா ஏழாம் தேதி போயிடுச்சு, ஒன்று தப்பிச்சிருச்சு. பதினாறாம் தேதி கண்டிப்பாக மாட்டோம், இருபத்தஞ்சாந்தேதி கண்டிப்பாக மாட்டோம். அப்போ ஏப்ரல் மாதம் ரெண்டு ஏழு வரும். ஒரு பதினாறுனா ஒன்று ஆறு ஏழு, இருபத்தஞ்சி ரெண்டு அஞ்சு ஏழு, கண்டிப்பாக ஏப்ரல் ரெண்டு தேதி. அந்த ஏழாம் தேதி பிறந்து ஏப்ரல் மாதம், ஏப்ரல்னு சித்திரை, அது வந்து குடும்பத்துக்கு ஆகாது. அது நூறு சதவீதம் அது வேலை செஞ்சிடும். என்ன செய்யும் குடும்பத்துக்கு ஆகாதுன்னா என்ன செய்யும்? தாய் மாமனுக்கு ப்ராப்ளம் வரும். அந்த குழந்தையோட கணவன், அதை அந்த குழந்தையோட பேரண்ட்ஸுக்கும் அவங்களுக்குள்ள கருத்து வே வேறுபாடு வரும். செப்பரேஷன் ஆகிறதுக்கு, பிரிவினையை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு உள்ளன. அதுதான்.
அந்த ரெண்டு தேதி அதை விட்டுட்டாக்கா அதோட மேலே வந்துடும் அந்த சித்திரை மாதம். அங்கே எது பெருசாக பாதிச்சிருமானா இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதே ஏழில் ஒன்று தான் வரும். எப் மே மாதத்தில் ஏழாந்தேதி முதல் ஃபஸ்ட் வீக்கில் ஏழாந்தேதி மே மாதம் வரும். அங்கே எதுனா இருக்குமானா இருக்கும். அந்த ஏப்ரல் மாதத்தில் உண்டான தாக்கம் பெருசாக இங்கே தாக்காது. ஏதோ ஒரு சம் ஒரு பர்சன்டேஜ் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்று பெருசாலாம் ஒன்றும் அவ்வளோதான். அது ஸோ கரெக்டாக சொன்னால் ஒரு லிட்டில் பிட்டு தான், அது லிட்டில் பிட்டு தான், ஒரு பெருசாலாம் பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. ஏப்ரலில் கட்டாயம் உண்டு. அதெல்லாம் சரிங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு சொல்யூஷன் வேணும் இல்லை, ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்யூஷன் கொடுக்குறீங்களே, இது எங்களுக்கு சொல்யூஷன் வேணுமே, இருந்தால் என்ன பண்ணுறது? அதுதான் முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு அந்த தேதியில் குழந்தை பிறக்காமல் பார்த்துக்கிறணும். குழந்தை பிறக்கிறது நீங்கள் தான் சொல்கிறீங்க, பெரியவங்க சொல்கிறீங்க, குழந்தை பிறக்கிறது நம்ம கையில் இல்லை, இறைவன் கையிலன்ட்டு. உண்மைதான். இன்றைக்கி சில சில விஷயங்கள்லாம் இறைவன் கையிலேருந்து இப்போ நம்ம கைக்கும் வந்துடுச்சு. சிலது தேதியை பார்த்து டெலிவரி எடுத்துடுறீங்க இல்லையா, ஏதோ டேட்டில் வரப்போகுது. அதெல்லாம் சரியாக தவறாக அப்படிலாம் நம்ம போக முடியாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்தே உண்டு அது. இப்போ அரசரெல்லாம் வந்து ஆட்சி ஆளும்போது அப்போது குறித்து கொடுப்பாங்க, இந்த தேதியில் குழந்தை பிறந்தாக்கா அரசவைக்கு நல்லது, இல்லைன்னா சாம்ராஜ்யமே இதாகி போயிடும் அப்படின்லாம் குறித்து கொடுப்பாங்க. அந்த அதுக்கு தான் அரசவை ஜோசியர் வச்சுட்டு ஜாதகம் பார்க்குறதுக்கு ஒருத்தர் அரசவைக்காக மினிஸ்டருக்கு ஈக்குவலாக ஒரு போஸ்டிங் போடுவாங்க, வைப்பாங்க. நல்ல விஷயங்களை பார்த்து தாங்க ஆகணும். அது அப்போ வந்து அரசரில் இருக்கும்போது செஞ்சாங்க, அதுக்கப்புறம் உள்ள எந்த அரசாங்கமும் செய்யலை, செய்யணுங்க அதெல்லாம். இவங்க பர்சனலாக மட்டும் பார்த்துக்கிறாங்க, ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு பர்சனலாக பார்த்துக்கிறாங்க, இவங்களுக்கு பர்சனலாக பார்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் வைக்கணும் ஒரு எண்கணித நியூமராலஜிஸ்ட் ஒருத்தரை நியமிக்கணும். நான் சொல்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே கூட செய்யலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே செய்யலாம். என்ன தவறு இருக்குது? எல்லாமே பர்சனலாக பார்க்குறீங்க. ஒரு நாட்டுக்காக செய்யும் போகும்போது அதுக்கு அரசவை அட்வைசர்ன்றது, அட்வைசர் மீன்ஸ் ஜாதக பிரகாரம் பார்க்குறது, எண்கணித பிரகாரம் பார்க்குறது என்ன தவறு? நல்ல விஷயம் தாங்க. ஃபண்டு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று வருது கவர்மெண்ட்லேயே, அதை ஓப்பன் பண்ணுறாங்க, அதுக்கு தேதி இருக்குது. அதேமாதிரி வாஸ்துவும் பார்க்கறதுக்கு இதெல்லாம் அது எல்லாத்துக்கும் அது அதுக்கு நியமிச்சுக்கிறணும். இதில் என்ன இருக்குது? ஒரு போஸ்டிங் போட்டு போட்டு கையில் வச்சுக்கிறணும். அது எதுனாலும் அவங்கள டிஸ்கஸ் பண்ணணும். ஏன் பண்ணக்கூடாதா? ஒன்றும் தவறு இல்லை, செய்யணும். நல்ல விஷயம் தானே இருக்குது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே செய்யலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே செய்யலாம். அது ஒன்றும் பெரிய தவறான விஷயம்னா நல்ல விஷயம் அது. ஆமாம், பின்ன ஒரு இப்போ இப்போ நீங்கள் வாஸ்துன்னு சொல்கிறோம், வாசலை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் அந்த ஸ்கெட்சை போட்டுட்டாக்காவே அந்த இடத்துல வந்துட்டு வாஸ்து வந்து நேராக வந்து இறங்கிரும். அதனால் வந்துட்டு அதுக்கும் ஒரு கன்சல்டன்ட் மாதிரி வச்சிடணும். வாஸ்துக்கு ஒரு கன்சல்டன்ட்டு, நியூமராலஜிக்கு ஒரு கன்சல்டன்ட்டு, astrology க்கு ஒரு கன்சல்டன்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் மாதிரி கொடுக்கணும். கொடுத்து செஞ்சால் தவறு, நல்ல விஷயத்தை கேட்டு செய்ய வேண்டியதானே, என்ன இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. ஸோ அப்போது சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த மாதிரி ரீசன் தான், பிளைண்டாக கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எல் ரொம்பத்துக்கு பயப்பட தேவையில்லை.
இந்த நம்பர் வராமல் பார்த்துக்கிறேங்க. வந்துச்சுன்னா கட்டாயம் இந்த ப்ராப்ளம் இருக்கும். அந்த ப்ராப்ளம் வரும்போது குடும்பத்தில் பிரச்சனை வரும், குடும்பத்தை ஒன்று சேர்க்காது, செப்பரேஷன் பண்ணிடும். வந்துருச்சுன்னா என்னங்க பண்ணுறது சொல்யூஷன் அப்படின்னா வேறு நம்ம numerology தான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்? அது முன்கூட்டி நடந்துருச்சுன்னாக்கா அது இங்கே எங்ககிட்ட வருவாங்க குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு, எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆமாம் ஆமாம், அந்த தேதியில் பிறந்த உடனே இப்போல்லாம் மேக்ஸிமம் குழந்தைய கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அது ஒரு கியூரியாசிட்டியில் வர்றாங்க. சில பேர் அப்படியே கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்தால் வாட்ஸ்அப்லேயே வாங்கிடுறாங்க. எல்லாம் வர முடியுமா? சென்னையில் இருக்கிறவங்க வந்துடுறாங்க. டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் வாங்கிடுறாங்க உடனே இம்மிடியட்டாக. இப்போல்லாம் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் கேட்டுடுறாங்களே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லை ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் பேரை கொடுத்துடணுன்ட்டு. அதெல்லாம் ஃபாரின் உள்ள சிஸ்டம் வேர்ல்டு ஃபுல்லாக குளோபல் வைஸ் எல்லாம் யூனிஃபார்மேட்டிக்காக வந்துருச்சு. பேரை உடனே கொடுங்க, அப்போ தான் டிசார்ஜ் பண்ணும்போது பேரை கொடுங்க. டிசார்ஜ் எப்படினாலும் பண்ணிக்கங்க, பேரை இம்மிடியட்டாக கொடுங்க. அதெல்லாம் கரெக்ட் வே தான், நல்ல வழி. அதுக்கெல்லாம் எல்லாம் வந்துருச்சு இல்லை, இப்போ சிஸ்டம்லாம் கொண்டு வந்துட்டாங்களா, அது மாதிரி எல்லாத்துக்கும் கொண்டு வர வேண்டியது தான். அப்படின்னு பேர் தான் அதை காப்பாற்றுறது. என்கிட்ட எவ்வளோ பேர் வருவாங்க, பேர் இல்லை அந்த குழந்தையினோட டேட்டில் அப்படி ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கும். அந்த பேர் மட்டும் வைக்கலைன்னா அந்த ஃபேமிலி செப்பரேஷன் ஆயிரும். ஆமாம் ஆமாம், அது செப்பரேஷன் மட்டும்தாங்க இல்லைங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த குழந்தைக்கே வந்து டெலிவரியில் அவ்வளோ பிரச்சனை பண்ணும். அந்த மாதிரி சித்திரை மாதம் பிறந்துச்சுன்னா அது டெலிவரியில் அது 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 ஒரு அதை அந்த டெலிவரி ஆகும்போது அந்த குழந்தையும் சங்கடப்படும், அந்த தா குழந்தையோட தாயும் சங்கடப்படுத்தும். டெலிவரி ஆகி வெளியே வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆக்கிரும். அப்போ நம்ம அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதையும் தாண்டி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? பேரை மட்டும் கரெக்டாக வச்சுட்டு அதிலேருந்து எஸ்கேப் ஆகி விட்டுற வேண்டியதுதான், அதை தவிர்த்துற வேண்டியதுதான். தவிர்த்து கொடுத்து விட்ருவேன் நான். அப்படி தான் கொடுக்குறது. வந்தாங்கனாக்கா அழகாக பேரை கரெக்ட் பண்ணி விட்ருவேன். அந்த பேரை கூப்பிட போகும்போது இருக்காது. என்ன பண்ணிடுவாங்க, என்கிட்ட பேரெல்லாம் வச்சுக்கிறாங்க. எப்போயாவது ஒருக்கா ஜாதகத்துக்கு எழுத போகிறோம், அதை குறிப்பு எழுதணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு வருஷமாக ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுட்டு எழுதும்போது அப்போ திருப்பி என்னை கேட்பாங்க, ஐயா இந்த பேர் வச்சு தான் ஒரு பெரிய இதுன்னு சொல்லுவாங்க. என்னம்பேன், இது மாதிரி பெருசு காப்பாற்றப்பட்டிருக்க போல இருக்கா? ஆமாம்பேன். அது உங்ககிட்ட சொல்லலை, நீங்கள் அந்த மாதிரி பேர் வைக்கலைன்னாக்கா ஃபேமிலிக்குள்ளே இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் செப்பரேஷன் ஆகிருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இப்போல்லாம் ஒன்றுமே நடக்காது, அதெல்லாம் தாண்டியே போயாச்சுன்னுவேன். அதனால் பேர் வைக்கிறது சின்ன விஷயம். குழந்தைக்கு பேர் வைக்கிறது, ஆ நீங்கள் எப்படி பேர் வைக்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதுக்குள்ளே இவ்வளோ ரகசியம் இருக்கும். ஆனால் நான் எதுக்குமே சொல்லிக்க மாட்டேன், தேவையில்லை. நம்பி வராங்க, அது என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்துருவேன். அது என் டியூட்டி. ஸோ எனக்கோ சித்திரை மாதம் குழந்தை பிறக்கிறதுனுடைய விஷயத்தை உங்களுக்கு ஓப்பனாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதனால் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்மளும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டால் நல்லது. ஸோ எனக்கோ இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலுடன் சந்திக்க வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதில் நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.